அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வல் ஆகிபத்து லில் முத்தகீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாலிஹி வஸஹபிஹி அஜ்மாயின். அம்மா பாத். கண்ணியமிக்க எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய கிருபையால் நம்முடைய அக்ஸா மஸ்ஜிதில் ஒவ்வொரு வாரம் ஞாயிற்றுக்கிழமை மகரிப் தொழுகைக்கு பிறகு பத்து நிமிடம் உலக மக்கள் அனைவருக்கும் நேர்வழிகாட்டியாக அல்லாஹ் இறக்கி அருள் இருக்கிற இந்த அல் குர்ஆனுடைய ஒரு வசனத்தை எடுத்துக்கொண்டு அதனுடைய தமிழ் அர்த்தத்தை படித்து பார்த்து அதன் மூலமாக கிடைக்கிற படிப்பினையை பெற்றுக்கொண்டு வாழ்வதற்கு நாம் முயற்சி செய்து வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கிற வசனம் ஒன்பதாவது அத்தியாயம் எழுபத்தி ஓராவது வசனம். சூரத்து தௌபா என்று சொல்லக்கூடிய ஒன்பதாவது அத்தியாயம் எழுபத்தி ஓராவது வசனத்தில் வல்ல ரஹ்மான் இந்த உலகத்தில் வாழும் பொழுது நண்பர்களை நாம் ஏற்படுத்தி கொள்கிறோம். எல்லாருமே எப்படி ஏற்படுத்தி கொள்கிறோம்? எப்படியோ ஏற்படுத்தி கொள்கிறோம். ஆனால் எப்படி ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்று இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகிறான். நண்பராக இருந்தால் எப்படி அவர் நண்பராக முடியும்? யாரோடு சேர வேண்டும்? சேருகிற ஆளுடைய பண்பு எப்படி இருக்க வேண்டும்? சேரப்போகிற உங்களுடைய பண்பு எப்படி இருக்க வேண்டும்? இப்படி ரெண்டு தரப்பை பற்றியும் அல்லாஹ் இந்த வசனத்தில் பேசுகிறான். சேரப்போகிற நீங்கள் யாராக இருக்க வேண்டும்? சேருகின்ற ஆள் யாராக இருக்க வேண்டும்? அது ஆணாக இருந்தாலும் அதுதான், பெண்ணாக இருந்தாலும் அதுதான். ஏன்னா நண்பர்கள் இல்லாத ஆளுகளை இல்லை என்று சொல்லுகிற அளவிற்கு தான் நாம் எல்லாருமே இருக்கிறோம். யாராவது ஒருத்தவங்களை ஃப்ரெண்டை பிடிச்சி தான் இருப்போம் ஏதோ ஒரு விஷயத்துக்கு. அப்போ அல்லாஹ் இந்த ஆயத்தில் என்ன சொல்கிறான் என்று சொன்னால், வல் முஃமினூன வல் முஃமினாத் பாதுஹும் அவுலியாவு பாத். நம்பிக்கை கொண்ட ஆண்களும் நம்பிக்கை கொண்ட பெண்களும் ஒருவர் மற்றவருக்கு நண்பராவார்கள். சொல்லியாச்சு. இது நம்பிக்கை கொண்ட ஆணு நானாக இருந்தால் நம்பிக்கை கொண்ட ஆணோடு நான் ஃப்ரெண்டு வச்சுக்கொள்ளணும் அப்படின்ற அர்த்தம் இதுக்கு. நம்பிக்கை கொண்ட பெண்ணாக ஒருத்தி இருப்பாரானால் நம்பிக்கை கொண்ட பெண்ணோடு மாத்திரம்தான் அவள் நண்பர் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன் மாறி வச்சா என்ன என்றால், மாறி வச்சா ரெண்டு பேருக்குமே ஆபத்து இருக்குது. எப்படி? நம்பிக்கை கொண்டிருக்கிற நான் நம்பிக்கை இல்லாத இன்னொரு ஆணோடு நான் தொடர்பு, அதாவது நண்பராக ஆக்கிக்கொள்ளும் பொழுது எதெல்லாம் கவர்ச்சியாகப்படுகிறதோ அதை நான் எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம் எனக்கு, அல்லாஹ் காப்பாற்றணும். அதே மாதிரி தான் நம்பிக்கை கொண்ட பெண் நம்பிக்கை இல்லாத பெண்ணோடு ஒரு ஃப்ரெண்டை வச்சுக்குவார்னு சொன்னாக்கா அவள்கிட்ட இருக்கிற ஹேபிட் வந்து கவர்ச்சியாக இருக்கும், அதை எடுத்துக்கொள்ளக்கூடிய சூழ்நிலை ஏற்படலாம். ஆனால் அல்லாஹ் என்ன சொல்கிறாங்க, நீ நண்பராக ஒரு ஆளை தேர்ந்தெடுக்க வேண்டுமானால் நீ வந்து நம்பிக்கை கொண்ட ஆணாக இருந்தாலும் சரி, நம்பிக்கை கொண்ட பெண்ணாக இருந்தாலும் சரி, அதே கேரக்டர் வைஸாக உள்ள ஒரு ஆளோடு சேர்ந்துக்க. சேர்ந்துக்கிட்ட பிறகு அந்த சேர்ந்துக்கிட்ட பிறகு அந்த பண்பு என்னென்ன இருக்கும் அவங்கள்ட்ட என்று பின்னாடி சொல்லுகிறான். பின்னாடி வர வசனங்களில் எப்படி சொல்ல, முதல் பண்பு என்ன இருக்கணுமா? யாமொருவன பில் மாரூஃபி வ என்ஹவன அனில் முன்கரி. இது முதல் பாயிண்டாக இருக்க வேண்டும். என்னிடத்தில் அது இருக்கணும், சேர்ற ஆள்கிட்டையும் இருக்கணும். யாமருன பில் மாரூஃப்னா என்ன? நன்மையை ஏவிக்கொண்டே இருக்க வேண்டும் ஒருவர் மற்றவருக்கு. ரெண்டு பேரும் முதல்ல சேர்ந்துக்கணும். சேர்ந்துக்கிட்டு ஒருவர் மற்றவருக்கு மத்தியில் நன்மையை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். நீ செய்கிற நன்மை, நான் செய்கிற நன்மை. அப்புறம் என்ஹவன் அனில் முன்கர், ரெண்டு பேருக்கு மத்தியில் ஏற்படுகிற அந்த வெறுக்கத்தக்க செயல்களை ஒருவர் மற்றவர்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும். இதுக்கு பேர் தான் ஃப்ரெண்ட்ஷிப்பு. நான் ஒருத்தரோட சேர்ந்துருக்கிறேன், அவரை வந்து புகழ்ந்து கொண்டே இருக்கிறேன். எப்படி நல்ல விஷயத்தையும் சொல்லி சொல்லி புகழ்கிறேன், அதுக்கு பேர் ஃப்ரெண்டு கிடையாது. அவர்கிட்ட இருக்கிற சில தவறான செயல்களை நான் சுட்டி காட்ட வேண்டும். அதுதான் நல்ல நண்பருக்கு இலக்கணம். ரெண்டு பேருக்குள்ள இலக்கணம் என்ன நல்லா சொல்கிறது? ரெண்டு பேர் நன்மையை செய்யணும், நன்மையை ஏவணும், தீமையும் தடுத்து கொள்ளணும். என்கிட்ட ஒரு தீமை இருந்தால் அவர் சொல்லணும், இது சொன்னால் அவர் கோச்சுக்குவார், இதை சொன்னால் அவர் நம்மகிட்ட பேச மாட்டார், இதை சொன்னால் அவர் வந்து நான் ஃப்ரெண்ட்ஷிப்பு கட்டாயிடுமே, அதெல்லாம் கிடையாது, சொல்லி ஆகணும். ஏன்? அல்லாஹ் சொன்னதை கேட்காமல் இருந்தால், தூதர் சொன்னதை கேட்காமல் இருந்தால், நான் வைத்திருக்கிற நண்பர் மேல் வந்து ஒரு அன்பு வைத்து பாசம் வைத்து இவர் தவறு செய்கிறார் என்று சொல்லி நான் சுட்டி காட்டி கொண்டே இருக்க வேண்டும். அவருக்கும் அந்த பிராக்டிஸை நான் கொடுத்து கொண்டே இருக்க வேண்டும். அப்போ ஃப்ரெண்ட்ஷிப்புக்குள்ள என்ன தேவைப்படுது? நன்மையை ஏவ வேண்டும், தீமையை தடுக்க வேண்டும் என்ற ஒரு எண்ணம் முதல் பை பண்பாக தேவைப்படுகிறது. ரெண்டாவது பண்பாக தான் சொல்கிறான், இக்கிய மூன சலாத்த, ரெண்டு பேருமே தொழுகையாளியாக இருக்க வேண்டும். அடுத்த அடுத்த தகுதி. ஏன்? ஒருவர் தொழுகையாளியாக இருக்கிறார், இன்னொருவர் தொழுகையாளியாக இல்லை அப்படி வச்சுக்கோமே, என்ன நடக்கும்? இவர் அவர் அழைப்பார், ஒருவேளை அவர் வந்து விடலாம், அல்லது அவர் வந்து வேலையை பார்ப்பார், இவர் அங்கே போய்விடலாம். ரெண்டுமே நடந்துடுறீங்க. ரெண்டு பேருமே சமமான தொழுகையாளி இல்லைன்னா வாய்ப்பு எப்படி போயிடும்? தொழுகை இல்லாதவர் அவர் பக்கம் அழைச்சா இவர் போட சான்ஸ் இருக்குது, அல்லது இவர் அழைச்சா அவர் வர சான்ஸ் இருக்குது. ஆனால் அதிகமாக என்னது, தொழுகையாளிகளோடு நண்பராக ஆகும் பொழுது அவங்க கவனம் கவனம் முழுவதுமே எங்கே இருக்கும்? ஓ, வாங்க சொல்லியாச்சு, வாப்பா போவோம், பேசுனது போதும், வந்துரு, இப்போ தொழுதுட்டு அப்புறம் வந்து பேசுவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. தொழுகையாளி இல்லைன்னு வச்சுக்கிறேன், நீ போ நான் வரேன்றாங்க, முடிஞ்சு போச்சு. நான் கடையில் பார்த்துட்டு இருக்கிறேன், கல்லாவை எண்ணிக்கிட்டு உட்காந்துருக்கிறேன், நீ போயிட்டு வா அப்புறம் பேசிக்கோன்றாங்க, முடிஞ்சு போச்சு. என்ன ஆகும்? வியாபாரம் பெரிதாக போய்விடும், மற்ற காரியங்கள் பெரிதாக போய்விடும். அப்போ தொழுகை மூலமாக கிடைக்கிற நன்மை வந்து அவருக்கு தெரியாமல் போய்விடும். அதையும் இவர் சொல்லிக்கொண்டே இருப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் போய்விடும். நண்பர்களோடு சேரும்போது அந்த பண்பு ஒட்டிக்கொள்ளும். அதன் காரணமாகத்தான் நண்பரை பிடிக்கும்பொழுது அவர்கள் தொழுகையாளியாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் இந்த ஆயத்தை சொல்கிறோம். அடுத்ததாக யூத்தூன ஜக்கா. சரி, அது எல்லாருக்கும் முடிகிற காரியம் இல்லை, ஜக்காத்தை கொடுக்க வேண்டும். சரி, அப்புறமா முக்கியமான பண்பு சொல்கிறான், வயுத்தியுன் அல்லாஹ வ ரசூலஹு. நண்பராக இருக்கின்ற அவர் அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவராகவும் தூதருக்கு கட்டுப்பட்டவராகவும் இருக்க வேண்டும். நாலாவது பண்பு இது. ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கணுமா? அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டிருக்கணும், அவர் தூதருக்கு கட்டுப்பட்டிருக்கணும். அது இல்லாமல் அந்த லாஜிக் கொள்கை, கட்டுக்கதைகள், முன்னோர்கள் பெரியார்கள், அவர் எப்படி சொன்னார் இவர் எப்படி சொன்னார், அப்படியா இப்படியா என்று சொல்லி வைக்கலாம் நம்மளும் வைக்க முடியாது. ஏன்? அவன் பாட்டுக்கு கொண்டு போயிட்டே இருப்பான் அவன் அந்த பக்கம். ஏன்னா ஒவ்வொருவரும் தங்கள் கொள்கையில் உறுதியாகத்தான் இருப்பாங்க. யாராக இருந்தாலும் சரிதான், எந்த கொள்கை யார் வச்சிருந்தாலும் சரி, அந்த கொள்கையின் பக்கம் அவர் அழைத்து கொண்டு தான் இருப்பார், மறைமுகமாகவும் நேரடியாகவும். அப்போ நம்மளை என்ன சொல்கிறோம் அல்லாஹ், நம்பிக்கை கொண்ட ஆண்களும் நம்பிக்கை கொண்ட பெண்களும் நண்பராக ஏற்றுக்கொள்ள வேண்டுமானால் அவர்களுக்கு முக்கியமாக அல்லாவையும் தூதரையும் பின்பற்றக்கூடிய ஆட்களாக அது இருக்க வேண்டும். இப்போ நம்ம என்ன நினைப்போம், ஏங்க ஒரு ஃப்ரெண்டு பிடிக்கிறதே பெரிய மேட்ரு, கிடைக்கிறதே பெரிய மேட்ரு, இவ்வளோ தகுதியில் வந்து எங்கே கிடைப்பான்? கிடைக்க மாட்டான். அப்போ தனியாக தான் போக வேண்டியிருக்கும். கிடைச்சா பிடிச்சிக்கணும், கிடைக்கல நம்ம வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருக்க வேண்டியது தான். நம்ம வேலையை பார்த்து போகிறதும் அது பெரிய விஷயம் இந்த காலத்தில். இப்போ இந்த காலத்தில் நம்ம வேலையை மாத்திரம் பார்த்துட்டு நம்ம பாட்டுக்கு தொழுதுகிட்டு நம்ம பாட்டுக்கு வேலையை பார்த்துட்டு யாருக்கும் தெரியாமல் வாழ்கிறதுக்குள்ள அது வந்து பெரிய மேட்ரு இன்றைக்கி. ஏன்னா அந்த அளவிற்கு இன்றைக்கு இன்றைக்கு வந்து வழிகேடுகள் மிகைத்து இருக்கிற காலமாக இது இருக்கிறது. அதில் வந்து சர்வ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இது போன்ற வசனங்களை படிக்கும் பொழுது நம்முடைய உள்ளத்தில் வந்து உரைக்கிறது. ஓஹோ, எங்கேயோ நம்ம வந்து எங்கேயோ மிஸ் பண்ணுறோம் போல இருக்கு, எங்கேயோ மிஸ் பண்ணுறதுனால தான் பல டிவேர்ட் ஆகிற சூழ்நிலை ஏற்படுது. பல கட்டங்களில் கொள்கை ரீதியாக டிவேர்ட் ஆகிற நிலைமை ஏற்படுகிறது. அல்லாஹ் சொன்னதற்கும் சொன்னதற்கும் தூதர் நடைமுறைப்படுத்துவதற்கும் மாற்றமாக பல விஷயங்கள் நட நடக்கிறது. சில நேரங்களில் அட்ஜஸ்ட் பண்ண கொள்கை போதா இல்லையா நம்மள்கிட்ட ஏன் போகுது, என்ன காரணம்? போன வாரம் கூட பேசினார்ல பயானில் ஜும்மாவில், அட்ஜஸ்ட்மெண்ட்டுகள் ஏன் வருது? ஏன் வருதுன்னா அந்த அல்லாவையும் அல்லாவையும் தூதரையும் பின்பற்ற வேண்டும் என்ற கொள்கை உள்ளவர்கள் ஸ்ட்ராங்காக இல்லாத காரணம்தான். ஒவ்வொருவரும் தன் பக்கம் உள்ள நியாயத்தை சொல்லிக் கொண்டிருக்காங்க. போன வாரம் நல்லா பேசியிருந்தார் அவர், நான் கூட கேட்டேன், என்னது தன் பக்கம் நியாயம் இருக்கிறது என்பதற்காக மார்க்கத்தை புறந்தள்ளுகிறார்கள் அவர்கள்.
தன் பக்கம் தான் சொல்றதெல்லாம் சரின்னு நினைக்கிறார்கள். எனக்கு கொடுக்கலன்னா நான் கொடுக்க மாட்டேன்ப்பா, என்கிட்ட அதிகாரம் இருக்குது, நீ என்ன கேட்கறதுன்னு சொல்கிறாங்க. எனக்கு எப்படி கிடைச்சதுன்னு நினச்சி பார்க்கல. அவர் சொன்ன பாயிண்டே சொல்கிறேன் நான். போன வாரம் பேசினார் இல்லையா, தர்கா இது கொடுக்கல, மண்டபம் கொடுக்கல, அப்புறம் வந்து மைய மையவாடி கொடுக்கல. ஏன்? அவர்கள் அந்த கொள்கைகளை அதிகாரம் செலுத்துகிறார்கள். அதிகாரம் செலுத்தி விட்டு நீ சொல்கிறது சரியில்லைங்கிறாங்க அவங்க நம்மளால். அதனால தான் அல்லாஹ் இங்கே சொல்கிறான், எப்போ ஒவ்வொருத்தரும் ஒரு கொள்கையை வச்சுக்கிட்டு தெரிஞ்சிட்டு இருக்கிறான், அவன்கிட்ட முதல்ல ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ணு, உன் கொள்கையை சொல்லு, அல்லது உன் கொள்கைக்கு தகுந்த மாதிரி வாழுகிற மாதிரி உள்ள ஏற்பாடுகளை நீ செய்து கொள் முதல்ல. அப்போ வருவான் எல்லாம் நம்ம பக்கம், போலான்ட்டு தத்தி விட்டுறணும், நீ என்னடா எனக்கு கொடுக்குறது, நான் தரேன்டா உனக்கு. அதைத்தானே ரசூலா செஞ்சாங்க. ரசூலா நீ என்ன எனக்கு கொடுக்கறது, நான் உனக்கு தர்றேன், நீ என்ன எனக்கு தர, நான் தர்றேன் உனக்கு, வா இங்கே ஃப்ரீயாக தரேன் வா, ஏற்பாடு பண்ணாங்க எல்லா விஷயத்தையும் ரசூலுல்லாஹி சொன்னாங்க. எப்படி ஆக்கப்பூர்வமான பணிகள் ஆக்கப்பூர்வ சொன்னாங்க ரசூலுல்லாஹி சொன்னார்கள், நீங்கள் முதல்ல வந்து நன்மை எட்டி வைங்க, நன்மை கிடைக்காத பட்சத்தில் நீங்கள் அதில் முழுமையாக ஈடுபட்டு அதன் பக்கம் மக்களை அழைத்து கொண்டே இருங்க, அவங்க வருவாங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு நீ என்ன தர, நான் தரேன் உனக்கு, நான் மையவாடி நான் மையவாடி ஏற்பாடு பண்ணுறேன்டா, எல்லாம் வந்து அடக்குங்க அப்படி சொல்ல. ஏன் நம்மள்ட்ட திறமை இல்லையா? இருக்குது. நம்ம கொஞ்சம் என்ன செய்கிறோம், அப்படியே பார்த்துட்டு இருக்கிறோம். நான் சொல்ல புரியும்னு நினைக்கிறேன். நம்ம அதை ஏற்பாடு பண்ணணும், நம்ம அதை உதாரணமாக இருக்கணும். எல்லாம் வந்து அடக்கு காமனாக ஆக்கிவிடு பார்ப்போம், அப்போ அவளை யோசிப்போம். சரியா? அப்போ அவன் வந்து முரண் பிடிக்கிறான், முரண்டுவாதமாக பிடிக்கிறான். முரண்டுவாதம் பிடித்து நான் சொல்லுவது சரி, நான் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன், அல்லாஹ் சொன்னா எனக்கு என்ன, தூதர் சொன்னா எனக்கு என்ன, அல்லாஹ் சொன்னதெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம்னா என்ன யார் கொள்கை இது? அல்லாஹ் சொன்னதையும் தூதர் அப்புறம் பார்த்துக்கலாம்னு சொன்னால் யார் கொள்கை? அவங்களோட எப்படி நண்பராக இருக்க முடியும்? எப்படி கொடுக்க வாங்கல் கொடுக்க முடியும்? எப்படி உறவு முறை ஏற்படுத்திக் கொள்ள முடியும்? எப்படி பெண்ணை கொடுத்து பெண்ணை எடுக்க முடியும்? எப்படி திருமண வாழ்க்கையில் ஈடுபட முடியும் அவங்களோடு? அப்போ இதெல்லாம் தான் இடிக்குது இந்த ஆயத்தில். நம்ம எல்லாமே என்னண்டாக்கா வேறு ஒரு விஷயத்தை உலகத்தில் கிடைக்கிற சில நன்மைகளை கருதி அந்த நன்மைக்காக வேண்டி மார்க்கத்தை புறந்தள்ளுகிறோம். அதற்கு பேர் தான் மூரிலூன். மார்க்கத்தை புறந்தள்ளுதுங்கிற வார்த்தைக்கு முழுமையான அர்த்தம் என்னன்னு சொன்னாக்கா, உலகத்தில் கிடைக்கிற நன்மைக்காக மார்க்கம் சொல்லுகிற விஷயத்தை புறந்தள்ளி விட்டு உலக காரியங்களில் ஆசை கொண்டு உலகத்திலேயே அதை அடைந்து விட வேண்டும் என்று அல்லாஹ்வுடைய வார்த்தையெல்லாம் புறந்தள்ளுறது. மூரிலூன் என்ற வார்த்தைக்கு புறந்தள்ளி போட்டு ஏன் சொந்த கொள்கையை கொண்டு மக்கள் மத்தியில் பரப்புறது, அதான் நடக்குது இப்போ. அதனால தான் நம்ம வந்து நம்மளை எதிரியாக பார்க்குறோம். ஏன் எதிரியாக பார்க்குறோம்? நம்ம காரணம் இதுதான். எதிரியாக பார்க்கறதுக்கு காரணமே இவன் அல்லாஹ்வையும் தூதரையும் நம்புகிறான், அல்லாஹ்வின் பக்கம் சரியாக செய்கிறான்னு அவனுக்கு தெரியும். தெரிஞ்சாலும் செய்ய மாட்டேன் நான். அதான் மூரிலூன். தெரியும் எனக்கு, தெரியாமே செய்கிறான் அவன், நல்லா தெரியும் அவனுக்கு எல்லாமே. ஆனால் விட்டு கொடுக்கக்கூடாது. விட்டு கொடுத்தோம்னாக்கா இவன் கொள்கை கொண்டு போய் தருவான், பயப்படுறான் அவன். ஆனாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த கொள்கையை பரிபூர்ணமாக ஆக்குவான். நம்மள்கிட்ட இன்னும் முயற்சி அதிகமாக தேவைப்படுகிறது. இந்த கொள்கையில் வந்து ஸ்ட்ராங் நம்ம இருக்கிறோம். ஆனால் அந்த அந்த உலக ரீதியாக இன்னும் கொஞ்சம் எக்ஸ்போஸ் பண்ணணும்னு வச்சுங்களேன். எக்ஸ்போஸ் பண்ணி நம்ம ஒரு பத்து கிலோமீட்டர் இடத்த வாங்கி நாலு பக்கம் காம்பவுண்டு போட்டு விட்டு வாங்கடா எல்லாம் எல்லாம் அந்த அளவுக்கு சொல்லி பார்ப்போமே, முடியும். அது நம்ம ஏன்டா அது கொஞ்சம் தூங்கிட்டு இருக்கிறோம் நம்ம, அதான் காரணம். இன்னும் நம்ம அவர் அறிவிப்பு செஞ்சு ஒரு அறிவிப்பு செஞ்சு வாங்க தாங்கன்னு தர தான் செய்வாங்க எல்லாரும். எவ்வளோ எவ்வளோ விஷயம் செஞ்சுருக்கோம் இருபத்தஞ்சி ஆண்டுகளாக, முப்பது ஆண்டு காலமாக இந்த மார்க்கத்துடைய கொள்கைகள் மக்கள் மத்தியில் எப்படியாவது போக வேண்டும் என்பதற்காக எவ்வளோ விஷயங்களை செய்திருக்கிறோம். அல்லாஹ் அருள் புரிந்திருக்கிறான். ஆனால் நம்ம எல்லாம் இப்போ சாலிடாக இருக்கிறோம். ஃப்ரீசர் ஃப்ரீசர் தெரியுமா? உள்ளே வச்சுட்டு உள்ளே வச்சு அது வந்து ஃப்ரீஸ் ஆகிடுச்சு, இன்னுமே அது நமக்கு போதும் இது அப்படி என்று நினைத்து கொண்டிருக்கிறோம். அது பத்தாது, அது பத்தாது. நம்ம மௌத்து வரைக்கும் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கணும். மௌத்து வரைக்குமே வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கணும். எவன் எப்படி போனாலும் பிரச்சனை இல்லை. நம்மள்கிட்ட சில பாதிப்புகள் ஏற்பட்டு இருந்தாலும் பிரச்சனை கிடையாது. நம்ம வேலை செஞ்சுட்டே இருப்போம். நம்ம அல்லாஹ் காண்டி செய்கிறோம், செஞ்சுட்டே இருக்க வேண்டியதுதான். அதன் மூலமாக மனித குலம் பயன்பெறும். அப்பொழுதுதான் இந்த கொள்கையை இன்னும் கொஞ்சம் வீரியமாக நம்மளால் சொல்ல முடியும். எப்போ பார்த்தா அவன்கிட்டயே தொங்கிட்டு நிற்கணும். நம்ம போயிட்டு அப்பாடா அப்படின்ட்டு ஒதுக்கி விட்டுட்டு நீ நீ வந்து அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிற, அல்லாஹ்வுக்கு முரண்பாடு பண்ணுற, நான் சொல் நான் வைக்க நான் காமன் ஆக்குறேன் வா அப்படின்றாக்கா இன்னும் மக்கள் அதிகமாக அதுக்கு தானே பயப்படுறாங்க. இன்றைக்கி இன்றைக்கி மையவாடி தாங்க அவ்வளோ பேர் கொள்கையை விட்டு போகிறான். இன்றைக்கி உண்மையாக சொல்கிறேன், மையவாடி கிடைக்கலங்கிறதுக்கு தான் பெண்கள், நான் கூட பல பெண்களை வந்து எங்கள் வீட்டில் தாவா செய்ய போவாங்க சில வீடுகளுக்கு. அங்கே சொல்கிற முதல் வார்த்தை, நீங்கள் எங்கம்மா நீங்கள் போய் பேசாதீங்கம்மா, மையத்தான கொண்டு வந்து வாசலில் வச்சுட்டு வெந்திக்கிட்டு பாருங்கள், எங்கள் ஊரில் நடந்து சண்டை கடை சண்டை கடை கிடக்குது, நீங்கள் சொல்லிட்டு போயிருவீங்க அப்படிங்கிற காரணம் என்னது? அதுக்கு நம்ம வந்து இன்ஷா அல்லாஹ் ஏற்பாடு செய்யணும். கொள்கையை உறுதியாக சொல்ல வேண்டுமானால் உலக ரீதியாக சில விஷயங்களை மக்களுக்கு செய்ய வேண்டும். இதையும் ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, தொழுகைக்கு வரக்கூடிய பாதையை சரி செஞ்சால் கூட நன்மை இருப்பதாக ரசூலுல்லாஹ் போன வாரம் படித்தோம்ல. அப்போ இது போன்ற காரியங்களை இப்படி சிந்திக்கணும். நம்ம இப்போ எதுக்கிறது ஒன்று, எதுக்கிறதுக்கு தீர்வு என்ன நம்மகிட்ட இருக்குது, தீர்வு சொல்லு, அப்புறம் நான் வர்றேன். இந்த ஊரில் நீங்கள் என்ன மையவாடி மட்டும் நம்மகிட்ட அக்ஸா பள்ளிக்கு இருந்துச்சுனாக்கா மௌலுது ஓதுரம் குறைஞ்சி போயிடுவோம் அந்த ஊர். நான் என்ன சவால் விடுறேன், மையவாடி மட்டும் எரிஞ்சு வச்சு நம்ம அக்ஸா பள்ளிக்கு மௌலுதுரம் முக்கால்வாசி பேர் நம்மள்ட்ட வந்துருவான். காரணம் என்னன்னாக்கா அதுக்கு தான் பயப்படுறான். நீ காசு கொடுக்கலன்னா நீ மௌலுது காசு கூட மையவாடி கிடையாது. அவங்க பயப்படுறாங்க, எங்கே கொண்டு அளக்கணும்னு தெரியலையே, எங்கே புடவங்க கொண்டு போய் அங்கே வாசல் அந்த அம்மா என்ன பண்ணுச்சுன்னு தெரியலையே, நேற்று பேசிக்கிறாங்க ரோட்டில். என்னது அந்த அம்மா பாவம் அமைதியாக போவோம், அமைதியாக வரும், யாருக்கும் எந்த துன்பமும் படாது. இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிட்டு அந்த அம்மா பாவம் உட்காந்துருக்குது அங்கே பாடியை கேள்வி கணக்குக்காக இவன் ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறான்னு பேசுகிறாங்களே தவிர அதில் உள்ள உண்மையான விஷயம் என்னன்னு மக்களுக்கு சிந்திக்க தெரியல. அவன் பயமுறுத்தி வச்சிருக்கிறது உலக ரீதியாக நம்ம உடம்பு இப்படி தான் ஆகிடும் அப்படின்னா பய பயப்படுறாங்க எல்லாரும். இப்போ இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஆயிடுச்சு அவங்களுக்கு தாவா. இவங்க சொன்னதில்ல என்ன ஆயிடுச்சு, தாவா எக்ஸ்ட்ரா தான் அவங்களுக்கு ஆயிருக்கு. நம்ம நினச்சிருக்கோம் நம்ம வெற்றி பெற்று விட்டோம், வெற்றி பெற தோல்வி அடைஞ்சிருக்கிறோம். நம்ம வெற்றிலாம் பரல. எப்படி வெற்றி எப்படி தோல்வி அடைஞ்சிருக்கிறோம்? மற்றவங்களாம் பயப்படுறான். இப்போ ஏ இது மாதிரி இருந்தால் இப்படி தான் பிரச்சனை வரும், ஏதோ வாயை பற்றி சும்மா ஏறி எனக்கு கொடுக்க மாட்டான் அவன், இந்த மாதிரி போலீஸ்லாம் வந்துருச்சுன்னு சொல்லி பேசிகிட்டு இருக்கிற சொல்லி நம்ம பார்க்குறோம். நம்ம வெளியூர் தான், நம்ம காதில் உள்ளதை பற்றி ஒன்று சொல்லிட்டு இருக்கிற. அப்போ நண்பராக ஏற்றுக்கொள்வதற்கு இந்த தகுதி இருக்கணும், நன்மையை ஏவணும், தீமையை தடுக்கணும், சொல்யூஷன் சொல்லணும். இந்த உலகத்தில் எந்த ஒரு கஷ்டமான விஷயத்துக்கும் சொல்யூஷன் சொல்லணும்னா நம்மள்ட்ட தாவா செய்ய முடியாது.
நான் உட்காந்து இங்கே பேசிகிட்டு இருக்கிறது பெரிய மேட்ரு கிடையாது, யார் வேணாலும் பேசிட்டு போயிடலாம். ஒரு ஆயத்துக்கு விளக்கம் வச்சுட்டு சொல்யூஷன் என்னப்பா சொல்லு அப்படின்னு கேட்போம் மக்கள். சொல்யூஷனை பார்த்து தான் மக்கள் வந்தார்கள், அன்றைக்கும் வந்தார்கள். ரசூல் அதனால சொன்னாங்க, எப்படி சொன்னாங்க தெரியுமா? ஓப்பனாக சொன்னாங்க, நீ மாத்திரம் ஒரே ஒரு ஆட்டுடைய கால் இருக்குல்ல, அதை குழம்பு வச்சு ஊற்றுனீங்கன்னா அவ்வளோ பேரும் தொழுகைக்கு வந்துடுவோம்னாங்க. இந்த ஒரு ஹதீஸை தான் இந்தோனேசிய அதிபர் எடுத்தார். ஒரு காலத்தில் நம்ம வரலாற்றில் படிக்கிறோம், இந்தோனேசியா சேர்ந்த அதிபர் ஒருத்தர் இந்த ஹதீஸை வந்து ஃபாலோ பண்ணார். எப்படி தெரியுமா? ரசூல்லா எப்படி சொன்னாங்க, சால்னா வச்சு மக்கள் அழைத்தால் எல்லாம் வந்துடுவாங்கண்டு. அவர் என்ன பண்ணார் தெரியுமா? வரலாறு சொல்லுது, ட்ரூ ட்ரூவாக இருக்கிற வரலாறு தான் அது. ஒரு நாளைக்கு ஒரு ரூபா கொடுப்பாராம் அவர் பச்சை தொழுகைக்கு வர்றதுக்கு. இந்தோனேசிய அதிபர் ஒரு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாளைக்கு எவ்வளவு? ஒரு ரூபா ஒரு ரூபா. வந்தாங்க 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 வந்தாங்க, ஒரு பேர் ஒரு ரூபா வாங்குறதுக்கு காசுக்கு தொழுகைக்கு வரல, கூட்டம் வந்துருச்சு. அப்புறம் பயன் பண்ணுறாரு, என்னண்டு நீங்கள் காசுக்கு வரக்கூடாது, அல்லாஹ் கண்டி வரணும். இன்றைக்கு இந்தோனேசியா வந்து ஒரு காலத்தில் வந்து முழுக்க முழுக்க வந்து நிராகரிக்கிற கூட்டமாக இருந்தது இந்தோனேசியா. இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னா செவன்ட்டி பர்சன்ட் இன்றைக்கு இருக்குது. காரணம் என்ன? சொல்யூஷன் மக்களுக்கு சொல்லணும். சொல்யூஷன் இல்லாமல் பயானம் செட் ஆகாது. சொல்யூஷன் இல்லாத பயானோ சொல்யூஷன் இல்லாத விஷயங்களோ மனிதர்களுக்கு செட் ஆகாது, நம்மள வரமாட்டாங்க. அப்புறம் அதெல்லாம் வந்து க கருத்தில் கொள்ள வேண்டும். இது போன்ற ஆழமான விஷயங்கள்லாம் இந்த ஆயத்தில் இன்னும் இருக்குது. நேரத்தை கருதி நம்ம முடிக்கிறோம். நிறைய விஷயங்கள் ஒரு ஆயத்தை வந்து படிக்கும் பொழுதும் அதில் வார்த்தையோட அர்த்தம் வைக்கும் பொழுதும் அதை விளங்கும் போதும் நிறைய விஷயங்கள் தோண்ட தோண்ட கிடைக்கிற பொக்கிஷம் இந்த குர்ஆன். அது அது மாதிரி தான் நம்ம படிக்க சொல்கிறோம். அது மாதிரி படித்து நம்ம படித்த விஷயத்தை விளங்கி அதை வந்து செயல்படுத்துவதற்கு முயற்சி செஞ்சு நம்மளோடு சேர்ந்தவர்களுக்கு சொல்லி வாழ்ந்து கொண்டிருக்கிற வாழ்க்கை முறையைத்தான் இந்த வசனத்தில் அல்லாஹ் சொல்லுகின்றான். அப்போ இந்த முறைப்படி நாம் வாழ வேண்டும். வாழ்ந்து சரியான கொள்கையை பின்பற்றி வாழக்கூடிய தௌஃபீக்கு எனக்கு உங்களுக்கு அல்லாஹ் தர வேண்டும். மௌத்து வரை இதே நிலைமையில் வாழ வேண்டும். உலகத்தில் ஏற்படுகிற பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லிவிட்டு காட்டுக்கத்தாக நம்மெல்லாம் கத்த வேண்டும். ஆனால் மேடை கிடைத்தால் கத்துறது பெரிய மேட்ரு கிடையாது. ஆனால் சொல்யூஷன் சொல்லணும்னு எல்லாம் கேட்பாங்க. என்ன சொல்லுவீங்க இப்போ நீங்கள்? போன வாரம் பயன் பேசினார் இல்லையா, நல்லா இருந்தது. சொல்யூஷன் என்ன? சொல்யூஷன் அதை ஏற்படுத்தி மக்கள்கிட்ட காமி காமிக்கணும் காமிக்கணும் இன்ஷா அல்லாஹ். காமிச்சிட்டு வாங்க, எங்கள்கிட்ட மண்டபம் இருக்குது வாங்க, விலை குறைவா தரோம் வாங்க, எல்லாம் வந்து கல்யாணம் பண்ணுங்க, பிரச்சனை கிடையாது. ரசூலுல்லாஹ் சொன்ன மாதிரி நம்ம செய்வோம்னு சொல்லி சொல்லி பார்ப்போம். ஆனால் முயற்சி பண்ணால் கிடைக்கும். நம்ம என்ன கொஞ்சம் டல் ஆகிட்டோம் நம்ம, வேற ஒன்றும் இல்லை. என்னது இந்த இந்த குர்ஆனையும் ஹதீஸையும் எடுத்துக்கொண்ட இந்த கூட்டம் முப்பது வருடங்களுக்கு முன்னால் இருந்த இந்த வீரியம் நம்மிடத்தில் குறைந்து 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 இன்றைக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைத்த முட்டை மாதிரி நம்ம இருக்கிறோம் என்பதை விளங்கிக் கொண்டு அதிலிருந்து மாறுபட வேண்டும். வளரகமான எனக்கும் உங்களுக்கும் நல்லொரு பாலிக்க வேண்டும். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹா இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.